ஒரு பிரிட்ஜ், ஒரு பிரிட்ஜ், ஒரு பிரிட்ஜ், அழகுமலை jallikattu பெற தங்க காசு, ஒரு பிரிட்ஜ், ஒரு தங்க காசு.
ஒரு பிரிச்சு, ஒரு பிரிச்சு ஓடி போதா. தள்ளிப்போ, தள்ளிப்போ, சிங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொடா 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 தொட்டு பாரு, தொட்டு பாரு, நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
தொட்டுப்பார் தொட்டுப்பார், ஒரு பிரிட்ஜ், ஒரு தங்க காசு.
ஆஹா அழகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பார், தொட்டு பார், அருமை அருமை, ஆஹா அருமை, சரியான ஆம்பளை தொட்டா, தொட்டு பார், தொட்டு பார், அருமை அருமை, ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பெருங்காக்கோட்டை ஜெயமணி மெக்கானிக் ஜெயமணி, பெருங்காக்கோட்டை மெக்கானிக் ஜெயமணி.
மாடு வெற்றி பெற்றது.
எப்பொழுது அடுத்த மாடு வருது?
மெக்கானிக் ஜெயமணி.
பாருங்க, மதுரை மாவட்டம், ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள்.
அப்பா
தொட்டு பாருங்க நண்பா.
164 வெளியே வா.
ஒரே ஆள், ஒரே ஆள் பிடிங்க.
164.
ராமத்தேவர் பாண்டாகுடி மாடு, மதுரை மாவட்டம்.
164 வெளியே போ. ஏய், இந்த பேரிகார்டுல வெளியே போங்கப்பா.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள். பிஆர் வழங்க ஒரு சைக்கிள்.
எல்லா டீஷர்ட் 53
அருமை, மாடு வெற்றி பெற்றது.
53 66 வெளியே போ. எல்லா டீஷர்ட்.
துறை அமைச்சர் விஜயபாஸ்கரன் அவர்களது காலை வெள்ள கொம்பல் ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. தம்பி ஏன் தலைவர் வர்றீங்க?
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த அமைச்சர் மாடு, ஒரு தங்க காசு, ஒரு சட்டை, ஒரு சைக்கிள்.
வெள்ள கொம்பல் வரும், ஓடிப்போ. ஒரு தங்க காசு, ஒரு கட்டு, ஒரு சைக்கிள், பரிசு மேல கொட்டுது. அள்ளிக்க வெள்ள கொம்பன் ரோசாப்பு, ரோசாப்போட வருது.
அமைச்சர் மாடு, ஒரு தங்க காசு, ஒரு கட்டில், ஒரு சைக்கிள்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார், நொறுக்குது நொறுக்குது, தொட்டுப்பார்.
தைரியம் இருந்தா நில்லு. வருது வெள்ள கொம்பை வருது.
மாண்புமிகு அமைச்சர் காலை வெள்ளை கொம்பன் வருது.
மாண்பு அமைச்சர் வெள்ள கொம்பை.
தொட்டுப்பாரு, ஆறுவ ஆறுவடா ரோசாப்பு அங்க பாரு, அடடா சூப்பர் ஆட்டம்.
சூப்பர். அருமை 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 அருமை.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே வாங்கினே, அண்ணே வாங்கினே.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு விடுகிறவர்களே மாடு ரிட்டன்,
அடுத்த மாடு
மாடு ரிட்டன்.
ஆஹா மாடு ரிட்டன் போடு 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 போடு. அடுத்தபடியாக சின்ன கொம்பன் மாண்புமிகு அமைச்சர் மக்கள்.
பிரிட்ஜ் கொம்பை வருது, கொம்பை வருது, சின்ன கொம்பை வருது.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆட்டம் பார்க்கணுமா? விளையாட்டம் பார்க்கணுமா? ஆட்டத்தை பாரு.
அமைச்சர் மாட்டுக்கு ஒரு பிரிட்ஜ், பிரிட்ஜ், பிரிட்ஜ்.
விளையாட்டு பிரிச்சு ஒரு தங்க காசு, பிரிச்சு ஒரு தங்க காசு. வாடா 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 வாடா. தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு.
அமைச்சர் மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் மாடு சூப்பர் தான்.
தம்பி அண்ணே வாங்க, தள்ளி உட்காரு, கொஞ்சம் முன்னால் தள்ளி உட்காரு.
131.
விஜயபாஸ்கர் அவர்களது காலை ரோசாப்போட செவல கும்பல் வருது.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஆஹா, ஒரு தங்க காசு, ஏழு பைசா ஒரு சைக்கிள், பரிசு மலை கொட்டுது.
ஏசுடேஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். அஞ்சப்ப ஜெயராம் வழங்கும் ஒரு தங்க காசு. ஏசுடேஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தொட்டு பாரு, அச்சா பறக்க முடியாது.
சைக்கிள். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
உதஞ்ச கரண்ட் அடிச்ச மாதிரி தான் இருக்கு, உதஞ்ச கரண்ட் அடிச்ச மாதிரி தான் இருக்கு. வாங்கி கொடு, பரிசு மலை கொட்டுது.
கருங்கொம்பன், கருங்கொம்பன் கருப்பு காளை
இல்ல இல்ல, சைக்கிள் சைக்கிள்
சைக்கிள் பா. ஏசு வழங்க ஒரு சைக்கிள். தேவையில்லாம நிறைய பேர். ஆஹா, தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை. நொறுக்குதுரா நொறுக்குதுரா நொறுக்குதுரா. அருமை அருமை அருமை. போயிட்டு சரி சரி. எல்லாமே அமைச்சர். புதுக்கோட்டை மாவட்டம் அண்ணா திமுக மாஞ்சான் விடுதி ராஜேந்திர மாடு.
பாப்பா மாடுபிடியாரங்களை தவிர மிச்சம் எல்லாம் வெளியே போங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், கொஞ்சம்
மாடுபிடி
தம்பி அப்படியே வெளியே போங்க தம்பி, கோச்சுக்கிறாம வெளியே போயிருங்க, அப்படியே போங்க.
வெளியில போங்க.
மாடுபிடி
வழங்கும் ஒரு கட்லு, ஏசு டைஸ் வழங்கும் ஒரு கட்லு. தொட்டுப்பார். ஆச்சரா சூப்பர் சூப்பர். வாடா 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 வாடா. ஜெயிச்சிட்டோம்ல, மாடு வெற்றி பெற்றது.
அந்த பேரிகார்டு தண்ணி குடிக்கிறவங்களா அப்படியே வெளியே போயிருங்கப்பா.
ஏப்பா மாடு வரட்டும்பா, மழை மழை வரட்டும். மதுரை மாவட்டம் கே புதூர் அசன் மாரியா கட்டிலு. ஏசு டைஸ் வழங்கும் ஒரு கட்டிலு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே நபர் ஒரே நபர் ஒரே ஆள். சூப்பர். ஆறுமை கொம்பு பிடிக்காத ஆறுமை. டேய் ஒரு ஆளை விடுறா. ஆறுமை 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 பிடிறா ஆறுமை பிடிறா. மாடு பிடி மாடு வீரம் வர சொல்றான். அந்த சிங்கத்தை வர சொல்றான். ஏய் ஓடியா ஓடியா ஓடியா.
128 128
ஏய்
வந்துருச்சு PR Rudra.
PR Rudra வந்துருச்சு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
பிஆர் ருத்ரா ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். பிஆர் ருத்ரா வருது. ருத்ர தாண்டவம் பாத்திருக்கியா? ருத்ர தாண்டவம் ஆட போகுது பாத்துக்க. பிஆர் ருத்ர தாண்டவம். வாடா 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 வாடா. சூப்பர். ஒரு ஆட்டத்தை போடு, ஒரு ஆட்டத்தை போடு. மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை. அடுத்த மாடு டோக்கன் வாங்க.
121. பணி நம்பர் 121 வெளியே வா,
அவங்க வெளியில போயிருங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், வெளியே போங்க.
திருச்சி
காவல்துறை உள்ள வர்றதுக்குள்ள நீங்க வெளியே போயிட்டா நல்லது. வெளியில போங்க.
ஏப்பா ஏய் வெளியில போனா தானே உங்க மனசாட்சி இல்லையா?
வெளியே வா.
ஏய் தம்பி, ஏய் போப்பா இல்லையா? அட ஒன்னே தப்ப சொல்றான், போ தம்பி. அங்க தள்ளி போய்கிட்டா வராதா? போப்பா.
என்னடா கட்டல் கட்டல்
ஏசு டைஸ் வழங்கு ஒரு கட்லு. ஏசு டைஸ் வழங்கு ஒரு கட்லு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை. மாறு வெற்றி பெற்றது. வழங்க ஒரு கட்லு.
இரும்பு கட்டிலு
ரொம்ப நன்றி. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
பணி நம்பர் 154 வெளியே வா.
மாடு வெற்றி.
154. ஏய் தம்பி 154 154 வெளியில வா.
பிறகு மாடு மதுரை அண்ணாநகர் பிறகு ஒரு கட்லு. தம்பி தம்பி ஆஹா கட்லு. ஏ சைஸ் வழங்க ஒரு கட்லு. தம்பி போங்க தம்பி, தள்ளி போங்க. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆள் ஒரே ஆள். கட்டையை ஓடு ஓடு உடைப்பதா? கட்டையை உடைக்க போகுறா, கட்டையை உடைக்க போகுறா, கட்டையை உடைக்க போகுறா. உடைச்சு பாரு, ஏ உடைச்சு பாரு, தொட்டுப்பார். சரியான ஆண்மகன் தொட்டுப்பார். அருமை அருமை. நொறுக்குது நொறுக்குது.
ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். அட இருடா, வெளியே வெளியே வந்துரு. ஆத்தாடி ஆத்தா ஓட்டையை போட்டு போத்தா அப்பா பிள்ளைய காப்பாத்துறான். நல்ல வேலை. ஏழு காசு வழங்க ஒரு கட்லு, ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு கட்லு,
ஒரு கட்டு, ஒரு தங்க காசு.
ஒரு ரெண்டு பரிசுகள். ஆஹா வாடா வாடா வாடா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. சிங்க களை இறங்கிருச்சு, சிங்க களை இறங்கிருச்சு.
கொழுப்பு ஒரு கட்டிலு, ஒரு தங்க காசு,
தம்பி தம்பி, போங்க, தள்ளி போங்க.
ஏய், சிறப்பு பண்ணி வெளியே போடா. சிறப்பு பண்ணி
ஏண்டா அண்ணா பிரேமனுக்கு ஃப்ரெண்டாங்கெல்லாம் நாங்க நிக்கிறவெல்லாம் உன் கால் முழங்காலத்து கூடலாம் ஐயா அப்பா விழுந்துட்டான்டா. டேய் டேய் மஞ்சள் போட ஓடுறா வெளியே ஓடுறா, மாட்டை வெளியேத்துப்பா, மாட்டை வெளியேத்துக்க போட்டோம்,
10 வயசு பையன் உள்ள நிக்கிறான்.
மாட்டை வெளியே. ஆஹா ஆஹா ரைட் ரைட் ஓடுது. அப்பா சாமி மாடு வெற்றி வெட்டுறது. அடுத்த மாடு வரட்டும்.
இல்ல பாருங்க,
நாவல்பட்டு கார்த்திக் மாடு. ஏசி டைஸ் வழங்கும் ஒரு கட்லு,
என்ன நகர்?
ஏசி டைஸ் வழங்கும் ஒரு கட்லு.
அண்ணா நகர்.
திருச்சி மாவட்டம் நவல்பட்டு கார்த்திக் மாடுங்க. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. தம்பி டேய் எல்லாரும் போங்க சாமி. ஏன் போனானப்பா, போங்கப்பா. அருமை அருமை. ஒரே ஆளு, ஏய் ஒரே ஆள் பிடிடா.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
காலை பின்னாத, காலை பின்னக்கூடாது, காலை பின்னாத, பேசாம இரு. ஒரே ஆள் போட்டும். மாடு பிடி, மாடு மாடு பிடி மாடு.
224, 224, 224.
அந்த மொட்டை தம்பிக்கு ஒரு பரிசை போட்டு திருச்சி ஓடிப்போ. ரவுண்ட் ஆட்டம் பார்த்திருக்கியா? கரகாட்டம் பார்த்திருக்கியா? தஞ்சாவூர் கரகாட்டம் இப்ப ஆட போகிறான். தஞ்சாவூர் கரகாட்டம் ஆட போகுது. திருச்சி மாவட்டம் லால்குடி கங்கா மாடு தஞ்சாவூர் கரகாட்டம் ஆட போகுது. தம்பி தம்பி போ தம்பி, அங்கிட்டு போங்க சாமி. தம்பி கோச்சுக்கலாம் போங்கப்பா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க நண்பா. அந்த ஆளு பணம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எப்பா பனியன் நம்பர் 63, எல்லோ டி ஷர்ட் 63 வெளியே போ.
ஏ மாடு பிடிக்கிறேன், மாடு பிடிக்கிறேன், மாடு பிடிக்கிறவன். அவன் மாடு இல்லை, மாடு பிடிக்கிறவன் சிறப்பு பரிசு வந்தவன்.
63, 63 வெளியே போ. எல்லோ டி ஷர்ட் 63 வெளியே போ.
இல்லடா இல்ல, இவன் சிறப்புல வந்தவன்.
63 கிடையாது, வெளியே போயிரு. 63 வெளியே போ.
ஏப்பா தஞ்சாவூர் கரகாட்டம் பார்த்திருக்கீங்களா? இப்ப பார்க்க போறீங்க ஆட்டத்தை, கரகாட்டம் பார்க்க போறீங்க. தம்பி ஏசு டைஸ் வழங்கு ஒரு கட்லு, ஏசு டைஸ் வழங்கு ஒரு கட்லு.
ஒரு கட்டிலு, கட்டில். ஏசு ஒரு கட்டில்,
வாடா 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 வாடா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, சரியான ஆம்பளை தொட்டு பாரு. ஆஹா வாடா, மாடு ரொம்ப குறி வைக்குதுப்பா, கோபத்தோட நிக்குது. வீரர்களே ரோசா போட நிக்குதுப்பா. நீ முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. அருமை அருமை. தஞ்சாவூர் கரகாட்டம் பாத்திருக்கியா? பாத்துக்க. அடாடாடா வாடா, என்ன அங்கிட்டு போய் நிக்குதா? இங்கே ஆடி இருக்கணும்ல தஞ்சாவூர் கரகாட்டம். மாடு ஜெயிச்சிச்சுப்பா, அங்கிட்டு போய் ஆடுது. மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதி செங்கோட்டை மணிமாடு.
சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பிஆர் வழங்கு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஏ போ, ஒரு சைக்கிள். சூப்பர். அச்சடா அச்சடா, பூராமே லாங் ஜம்ப் தான்டா, பூராமே லாங் ஜம்ப் தான்.
அருமை அருமை. தம்பி தம்பி தம்பி, ஜெயிச்ச மாட்டேன் முடியா. கருப்புகள் பாலசக்தி சண்டியர் கிட்ஸ் மாரியா பிஆர் வழங்கு ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள்
அங்க போய் எதுக்கு சூக்காட்டிக்கிட்டு போட்டுப்பா, மாட்டை பத்து விட போட்டு. அருமை அருமை, ஆஹா சூப்பர், அருமை. மாடு வெற்றி பெற்றது. ஓசில ஓட்டை போட்டு போடுறா, ஏன்டா பாத்துருக்கப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. சைக்கிள் சைக்கிள் ஓடிப்போ பாண்டாங்குடிங்க ஜெகன் மாடுங்க.
சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு, அழகு மலை வழங்கும் தங்க காசு, ஒரு பிஆர் சைக்கிள்,
ஒரு சைக்கிள் ஒரு தங்க காசு. ஆச்சா அருமை அருமை. ஆச்சா டே அப்பா கணக்கா பார்த்து அங்கனே மூச்சு பிடிச்சா மாடு மாடு ஜெயிச்சிருச்சு.
சூப்பர் சூப்பர்.
சைக்கிள்பா சைக்கிள் சைக்கிள் சூப்பர் சூப்பர்.
பணியில மாத்திரம் ஒருத்தன் 120 பணியில மாத்திரம்.
மாடு வெற்றி பெற்றுச்சு. சைக்கிள்.
காவல்துறை நண்பர்கள் தயவு செய்து உள்ளே வரவும்.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாடுபிடி வீரர் ஒரு கண்டு.
அண்டா அண்டா
தம்பி இந்த மாட்டை பிடிச்சா கண்டாப்பா. இந்த மாடு தம்பி, இந்த மாடை பிடிச்சா கண்டு. டேய் ஒரு அண்டா ஆச்சாடா, மாடு ஜெயிச்சிருச்சு.
15,000 ரூபாய் ஒரு அண்டா.
அங்க கொடுத்து கொடுத்து அந்த டோக்கன் வாங்க தம்பி. பேச்சியம்மன் படித்துறை மாட்டியாவாரி மலைப்பாண்டி மாடுங்க வழங்கும் ஒரு பித்தளை பானை. ஓசி டைஸ் வழங்கும் ஒரு பித்தளை பானை. மதுரை பேச்சியம்மன் படித்துறை மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடுங்க ஒரு பித்தளை பானை. ஏசி டைஸ் வழங்கும் ஒரு பித்தளை பானை. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. அந்த 430 இல்லப்பா கண்டுபிடி கொடுத்துருப்பா. மாட்டு கொடுத்துருக்கா, மாட்டு கொடுத்துட்டா பானை. அங்க என்ன வேலைங்க போமாடா தம்பி. ஏய் இந்திரா, நீங்க உங்களுக்கு என்ன வேலை?
என்ன தயவு செய்து காவல்துறை நண்பர்கள் வர சொல்லி பூரா வெளியே போக சொல்லுங்க முதல்ல.
மதுரை மாவட்டம் சந்தை சிஆர் ராஜபாண்டியன் வெடிகுண்டு மாடியா.
அண்டா
அண்டா ஒரு அண்டா. இந்த ஒரு நிமிஷம் பண்ணி போயிட்டு சார் மாடு அவுத்துட்டாங்க, இது மட்டும் போட்டு சார்.
விழா
அருமை அருமை. மாடு புடி மாடியா, மாடு புடி மாடுவா. அண்ணே மாடு இருக்காங்க, மாடு இருக்காங்க.
கமிட்டி தயவு செய்து இந்த பேரிகார்டுல இருக்கவங்களை வெளியே போக சொல்லுங்க. விழா கமிட்டியார்கள்
கதவை சாத்தி மாடு இருக்காங்க. வழங்கு ஒரு சைக்கிள் ஒரு 10,000 ரூபாய் காசுப்பா. 10,000 ஒரு சைக்கிள்யா. அருமையான மாடு. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆச்சடா சூப்பரா சூப்பர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. என்ன ஒரு சுதார்ப்பு. சுந்தரமூர்த்தி மாடு ஒரு பித்தளை பானை.
பித்தால பானை.
ஏசுதாஸ் வழங்கு ஒரு பித்தளை பானை. ஒரே ஆளுப்பா குளம் குளம் சுந்தரமூர்த்தி ஒரே ஆளுங்க. ஒரு பித்தளை பானை. ஒரே ஆள் பிடிங்க நண்பா.
ஒரே ஆள் பிடிங்க நண்பா. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்கக்கூடாது. காலை ஒரு அண்டா, பிஆர் வழங்க ஒரு அண்டா.
அண்டா.
திருப்பரங்குன்றத்து காலை ராமசாமி மாடு ஒரு அண்டா, பிஆர் வழங்க ஒரு அண்டா. தம்பி டேய், மைக்கு பக்கத்துல இருக்கு, சத்தத்தை குறை, அக்கிரமம் பேசக்கூடாதுன்னு சொல்ல வேண்டாம். ஏன் அக்கிரமம் பேசுற? சத்தமெல்லாம் போடக்கூடாது, லேசா மாட்ட பிடிக்கும், அசிங்கமா பேசக்கூடாது. சண்டை ஓட்டுக்கிறீங்க, இங்க மைக்கில் கேட்குது. திருப்பரங்குன்றத்து மாடுங்க ஒரு அண்டா. ஆற மாட்டுக்கு முன்னால போக தெரிஞ்சாண்டா. அருமை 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 அருமை. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு வா. தம்பி சொர கழிச்சாண்டா மொட்டை தம்பி. சபாஸ்ரா சபாஸ்ரா. ஓடியா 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 ஓடியா.
224.
நீ ஒரு ஆள் தான் வா, பார்த்துட்டா வா,
224.
பார்த்துக்க.
அண்டா.
ஒரு அண்டா, ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா. டேய் ரொம்ப பிடிக்க விட்டியா விட்டா ஒரு ஆள். டேய் டேய், அந்த 243 அதை பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சு போய் பின்னால போய் கட்டிய பேசாம இரு. அவன் இப்பதான் ஒரு மாடு பிடிச்சிருக்கான், விட்டுரு பாவம். அவன் ரொம்ப முயற்சி. ஒண்ணு ஒரு சுத்தி சுத்தி இருக்குப்பா, ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இறங்குப்பா வாப்பா.
237.
நெடுங்குளம் வேலுத்தேவர் மாடியா ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
பிஆர் வழங்கு ஒரு அண்டா. ஒரே ஆள் மாடு வெற்றி பெற்றது. என்னடா மொட்டை தம்பி, நல்ல வேலை.